Hi guys, welcome to Baby Craft and Art channel. இன்றைக்கி வந்துட்டு பார்த்தீங்கன்னா டிஷ்யூ பேப்பர் வச்சு ஒரு செம்மையான கிராஃப்ட் பண்ண போகிறோம். என்னென்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், என்ன தம்ப்நெயில் பார்த்துட்டு தான் உள்ளே வந்திருப்பீங்க. ஆமாங்க, ஜாஸ்மின் ஃப்ளவர் தான். அதுவும் டிஷ்யூ பேப்பரில் எப்படி பண்ண போகிறோம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீட்டாக டக்குன்னு ஃபாஸ்ட்டாக பார்த்துடலாமா? ஓகே, அதுக்கு ஒரே ஒரு டிஷ்யூ பேப்பர் தான் நான் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு நான் எந்த மாதிரி கட் பண்ணுறேன்னு பார்த்துக்கோங்க. அதாவது பார்த்திங்கன்னா இதை வந்துட்டு நம்ம ரொம்ப சின்ன சைஸில் கட் பண்ணணும். இந்த மாதிரி கிராஸாக ரெண்டாக கட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்படி வச்சுட்டு இதை வந்துட்டு ஒரு 3 பீஸாக நம்ம வந்துட்டு கட் பண்ணணும். ஓகேங்களா? அப்போ வந்துட்டு நமக்கு இந்த சைஸில் பேப்பர்ஸ் கிடைக்கும். இப்போ நான் தனித்தனியாக உங்களுக்கு இதை எடுத்து காமிக்கிறேன். ஒவ்வொரு பீஸாக தனித்தனியாக எடுத்து வச்சுட்டா நமக்கு வந்துட்டு கொஞ்சம் நிறைய பீசஸ் கிடைக்கும். அதாவது ஒரு டிஷ்யூ பேப்பரில் நமக்கு இவ்வளோ பீசஸ் கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ நான் தனித்தனியாக எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இதை எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரே இதை வந்துட்டு ரொம்ப நீட்டாக நீங்கள் பர்ஃபெக்டாக கட் பண்ணணும் அப்படின்ற எந்த அவசியமும் இல்லை. நீங்கள் கையிலே கூட அதை பிச்சு வச்சுக்கலாம். ஆக மொத்தம் நமக்கு இந்த மாதிரி பாக்ஸஸ் மாதிரி வந்துட்டு பேப்பர்ஸ் வேணும். ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்க பேப்பரை ஃபர்ஸ்ட் எடுத்துக்கோங்க, சின்ன பீஸ் பாக்ஸ். ஓகே, அதை எடுத்துட்டு இன்னொரு டிஷ்யூவை எடுத்து அதை நல்லா உருட்டிட்டு சென்டராக வந்துட்டு வச்சுட்டு இப்போ பாருங்கள் நான் பண்ணுவேன். இந்த மாதிரி ஒன்று எடுத்து கையில் வச்சுக்கிட்டு இன்னொரு பேப்பரை எடுத்து சுருட்டி அதை சென்டராக வச்சு கீழே வந்துட்டு பார்த்தீங்கன்னா காம்பு மாதிரி வரத்துக்காக கை வச்சு தேய்ச்சி விடணும். மேலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த முட்டு மாதிரி வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி வந்துட்டு இதை ஃபுல்லாகவே நம்ம மேக் பண்ண போகிறோம். உங்களுக்கு எவ்வளோ நீளம் லென்த்து ஃப்ளவர் வேணும் அப்படின்றத பொறுத்து நீங்கள் வந்துட்டு அவ்வளோ டிஷ்யூவில் வந்துட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஓகேங்களா? நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கம்மியாக தான் என்கிட்ட இருந்தது. அதை ஃபுல்லாகவே நான் உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இதை வந்துட்டு நான் அழகாக வந்துட்டு ஃப்ளவர் மாதிரி மேக் பண்ணிட்டேன். ஒரு டிஷ்யூவில் நமக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஃப்ளவர் தான் கிடைக்கும். ஓகேங்களா? ஒரு 9 பீசஸ் தான் எனக்கு வந்துட்டு கிடச்சிது. ஓகே, இப்போ இதை பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கீழே அந்த காம்பு வந்துட்டு க்ரீன் கலரில் இருக்கணும் இல்லையா, அதுக்காக நான் பார்த்தீங்கன்னா அக்ரிகல் பெயிண்ட்டு தான் எடுத்திருக்கேன். அதை ஒரு மூடியில் லைட்டாக கொஞ்சமாக ஊற்றிட்டு முக்கால்வாசிக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நான் வாட்டர் தான் வந்துட்டு அப்ளை பண்ணியிருக்கேன். ரொம்ப டார்க்காக நமக்கு இருக்கக்கூடாது. ஓகேங்களா? அதுக்காக தான் இப்போ அதை கையில் கொஞ்சமாக தொட்டு அந்த கீழே காம்பு மேலே மட்டும் நம்ம வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இப்போ பாருங்கள், அப்படியே ஃப்ளவர் மாதிரி எனக்கு வந்துட்டு உண்மையிலே கிடச்சிருச்சு. பார்க்க மல்லிகைப்பூவை பறித்து கையில் வச்சிருக்க மாதிரி அப்படியே முத்து முத்தாக அழகாக இருக்குல்ல, ரொம்பவே க்யூட்டாக கிடச்சிருச்சு. ஒரே டிஷ்யூவில் நமக்கு இவ்வளோ ஃப்ளவர் தான் கிடைக்கும். ஓகேங்களா? நான் ஏற்கனவே கொஞ்சம் பண்ணி வச்சுருக்கேன். பார்க்க ஒரிஜினலாக ஃப்ளவர் பறித்து அப்படியே கிண்ணத்தில் வச்சுருக்க மாதிரி அவ்வளோ க்யூட்டாக இருந்தது. இவ்வளோ தான் என்கிட்ட இருந்தது. ஓகே, இதை நம்ம கட்டலாம். அதுக்காக பார்த்தீங்கன்னா பூ கட்டுற நூல் தான் எடுத்திருக்கேன் நான். இப்போ பார்க்க உண்மையிலே ஃப்ளவர் ரெடி ஆயிடுச்சா. கட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரிஜினலாக இருக்கும். இப்போ நார்மலாக நம்ம எப்படி பூ கட்டுவோமோ அந்த மாதிரி வந்துட்டு நான் கட்டி காமிக்கிறேன். கட்ட தெரியாதவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஊசி நூலில் நீங்கள் வந்துட்டு கோர்த்திக்கலாம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கையில் கட்டுவாங்க, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கால் கட்டுன்னு சொல்லிட்டு கட்டுவாங்க, இன்னொருத்தர் தெரியாதவங்க கோர்ப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்துட்டு உங்களுக்கு எது வருமோ நீங்கள் பண்ணிக்கலாம். எனக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா கை கட்டு கால் கட்டு ரெண்டுமே வரும். நான் வந்துட்டு இப்போ கையில் கட்டிகிட்டு இருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருக்குது. எனக்கு பூ கட்டுறதுனா பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிடிக்கும். கிட்டத்தட்ட இப்போ பார்த்தீங்கன்னா 4 வருஷம் கழிச்சு இப்போ தான் வந்துட்டு நான் கட்டுறேன். எனக்கு அவ்வளோ பிடிக்கும் பூ கட்டி வைக்கிறதுனா. ஊர் சைட்லலாம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஆனால் பூ பறித்து கட்டுற வேலை தான். பட் வைக்க மாட்டேன். இப்போல்லாம் சுத்தமாக அது கட்டுறதே இல்லை. இப்போ தான் கட்டுறேன். ரொம்பவே ஜாலியாக இருந்தது, ரொம்ப பிடிக்கும் எனக்கு. கடைசியில் பார்த்தீங்கன்னா டக்குன்னே வந்துட்டு பூ தீந்துடுச்சு. ஃபுல்லாகவே கட்டி முடிச்சிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கட்டினதுக்கப்புறம் ஒரே ஒரு ஃப்ளவர் மட்டும் மிச்சம் இருந்தது. அதை மட்டும் என்னடா பண்ணுறது, தூக்கியாக போடுறதுன்னு சொல்லிட்டு நான் அதையும் வச்சு கட்டிட்டேன்.
அதை மட்டும் தனியாக வச்சு கட்டிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கட்டி முடிச்சாச்சு. இதையும் கட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு சைடு இருக்க நூலை வந்துட்டு கட் பண்ணிட்டோம். அப்படின்னா நமக்கு அழகான முத்து முத்தான மல்லிகைப்பூ வந்துட்டு ரொம்பவே சூப்பராக கிடச்சிடும். இதை வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம பண்ணி வச்சுக்கிறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் டைம் அந்த மாதிரி டைம்லாம் வந்துட்டு ரேட்டு ஏறிடுச்சுன்னு சொல்லுவாங்க. திடீர்னு வாங்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு முழமே 100 ரூபாய் 200 ரூபாய் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இது மாதிரி நம்ம பண்ணி வச்சுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும், நமக்கு எடுத்து வச்சுக்கலாம். இதில் ஒரே ஒரு குறை என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா வாசனை இருக்காது. வாசனை இல்லாத மல்லிகைப்பூன்னு சொல்லலாம். நான் வாசனைக்காக தாங்க பூவே வைக்கிறேன் அப்படின்னீங்கன்னா வேறு வழியே இல்லை, கடையில் தான் வாங்கி வைக்கணும். இல்லை எனக்கு பூ வச்சா போதும் அப்படின்னு இருக்கவங்க பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது மாதிரி வந்துட்டு பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம பூவும் வச்ச மாதிரி இருக்கும், காசையும் மிச்சம் பண்ணி வச்ச மாதிரி இருக்கும், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெடி பண்ணியாச்சு, கொஞ்சமாக பண்ணியாச்சு. ரொம்பவே க்யூட்டாக இருக்குது. முத்து முத்தான அழகான மல்லிகைப்பூ ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இதை பார்க்கறதுக்கு மல்லிகைப்பூ மாதிரியே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு பார்க்க ஒரிஜினலாக மல்லிகைப்பூ மாதிரி தான் இருக்குது. ரொம்பவே பிடிச்சிருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணுங்க அப்படின்னா அதை ஒரு பிக் எடுத்து எனக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா மெயில் அனுப்புங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் பண்ணிடுங்க. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, பாய். நெக்ஸ்ட் வந்துட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.